nayanthara தனுஷுக்கு இடையேயான கான்ஃப்ளிக்ட் தான் இப்போ சோஷியல் மீடியா முழுவதும் பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. nayanthara டாக்குமெண்ட்ரி ஃபிலிமுக்கு நானும் ரவுடிதான் மூவி கிளிப்பிங்ஸை தனுஷ் அவர்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்படி யூஸ் பண்ணா அதுக்கு நஷ்ட ஈடா பத்து கோடி தரணும்னு தனுஷ் அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அதுக்கு பதிலா nayanthara அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல ஒரு கடிதம் ஒண்ணு பதிவிட்டு இருந்தாங்க. அதுல இதுக்கெல்லாம் நீங்க எங்க மேல வச்சிருக்கும் சொந்த வெறுப்பு தான் காரணம். நானும் ரவுடிதான் திரைப்படம் உங்களுக்கு பர்சனலா பிடிக்கல, அது பெரிய ஹிட் கொடுத்த உடனே அந்த படத்தோட வெற்றி உங்களை ரொம்பவே பாதிச்சிச்சுன்னு கேள்விப்பட்டேன். அந்த படம் ரிலீஸ் ஆகி பத்து வருஷம் ஆகியும் அதே வன்மத்தோட தான் நீங்க இருக்கீங்க. ஆடியோ லான்ச்ல நல்லவ மாதிரி பேசி ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு தனுஷ் அவர்களை ரொம்பவே தாக்கி பேசியிருந்தாங்க nayanthara. இப்படி இருக்க சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒரே திருமணத்துல எதிரெதிர் சோஃபால உட்கார்ந்திருக்க வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போன திருமணம் யாருடையதுன்னு பாத்தீங்கன்னா டவுன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷனோட உரிமையாளரான ஆகாஷ் பாஸ்கரனோட திருமணம் தான். ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் தான் தனுஷோட அப்கமிங் மூவியான இட்லி கடை படத்தை தனுஷ் கூட சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனோட இருபத்தி அஞ்சாவது படத்தையுமே இவர் தான் தயாரிக்க இருக்காராம். nayanthara இந்த கல்யாணத்துக்கு வந்ததுக்கான காரணம் மேபி அவங்களுடைய ஃபியூச்சர் படத்தை இவங்க தயாரிக்க இருக்கலாம்னு தோணுது. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.